ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி பனிரெண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அமுதவர்ஷினி மெல்லிய பதற்றத்தோடு அதர்வா அம்மா அருகில் அமர்ந்திருந்தாள். அதர்வாவின் நடவடிக்கைகளை பார்க்கும்போது இன்று கண்டிப்பாக தன்னை பிரித்து மேய்ந்து விடுவான் என்று அவளுக்கு தோன்றியது. அதனாலேயே அறைக்குள் செல்ல தயங்கியவள் அவனது அம்மா அருகில் பசை போல் ஒட்டி கொண்டு அமர்ந்திருக்கிறாள். ஆனால் அவளது பயத்தை காற்றில் பறக்கவிட்டு அதர்வா வந்து சேர்ந்த ஐந்தாவது நிமிடம் அலுவலகம் புறப்பட்டு விட்டான். என்னப்பா, நானே ஆபீஸுக்கு லீவ் போட்டுட்டேன், நீ கிளம்பிட்ட? அப்பா கேட்க, உங்களுக்கு என்னப்பா, வெட்டியா தானே ஆபீஸ்ல உட்கார்ந்திருப்பீங்க. நான் அப்படியா, தலைக்கு மேல வேலை இருக்குப்பா, லீவ் எல்லாம் எடுக்க முடியாது. கார்கியை சுழற்றியபடியே குறும்பாக கூறியவன் விசில் அடித்தபடியே வெளியே செல்ல அவனது அப்பா அம்மாவுக்கு வியப்பு. ஐந்து வருடம் முன்பு பார்த்த அதர்வாவை மீண்டும் பார்க்கிறார்கள் அல்லவா? அதே குறும்பு, அதே பேச்சு, அதே மகிழ்ச்சியோடு இருக்கிறான். அவன் சென்றதும், என்னம்மா மாயம் செஞ்ச? நேத்து உன்னை கூட்டிட்டு வர சொல்லும் போது கூட முடியாதுன்னு சொன்னவன் ஒரே நைட்ல தலைகீழா மாறிட்டான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன அவனுடைய உற்சாகம், குறும்பு, சந்தோஷம் எல்லாம் ஒரே நாள்ல திரும்பி வந்துடுச்சு. அப்படி என்ன சொக்குப்பொடி போட்ட? அமுதாவை வியப்போடு பார்த்தபடி அவன் அம்மா கேட்க, அவனது இந்த திடீர் மனமாற்றத்திற்கு அவளுக்கு மட்டும் காரணம் தெரியுமா என்ன? அவள் கூட குழம்பிதான் போயிருக்கிறாள். அவளிடம் கேட்டால் என்ன பதில் கூறுவாள்? ஒரு புன்னகையை மட்டும் அவள் உதிர்த்தாள். அவன் ஒரு பொண்ணை காதலிச்சாமா. அந்த பொண்ணு அவங்க கல்யாணத்து அன்னைக்கு ஒரு விபத்துல சிக்கி இறந்துட்டா. ஓஹோ, இப்படியெல்லாம் கூட நடந்திருக்கா? இத பத்தி யாரும் ஒரு வார்த்தை சொல்லலையே. அவன் நினைவிலேயே வாழ்ந்துட்டு இருந்தவன் சிரிக்கிறது கூட இல்லம்மா. கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டான். அவளுடைய சிம் கார்டை அவளுடைய அப்பா அம்மா கிட்ட இருந்து கேட்டு வாங்கிட்டு வந்தவன் அது கூடவே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சுட்டான்னா பாத்துக்கோ ஏன். ஆனா எங்களால அவனை அப்படியே விட்டுட முடியுமா? எங்க காலத்துக்கு அப்புறமா அவனுக்கு ஒரு துணை வேண்டாமா? குடும்பம் வேண்டாமா? ஒரு வழியா அவன்கிட்ட பேசி அவன் மனசை மாத்தி அவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சோம். பொண்ணு பார்க்க போற இடத்துல எல்லாம் சரி கல்யாணத்தை உடனே வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறமா போன் பண்ணி ஏதாவது காரணத்தை சொல்லி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் உன் பையனுடைய வேலைதான், ஏதோ சொல்லி மிரட்டிட்டான் அப்படின்னு சொல்லி மாமாவும் சொல்லுவாரு. எனக்கும் அது சரின்னு தோணிச்சு. கடைசியில உன்னை பார்த்தோம். ஆனா என்ன மாயம்னு தெரியல, முழு மனசோட உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான். கல்யாணமும் நடந்தது. ஆனா அதுவும் பெருமூச்சு விட்டவர் அந்த காலத்திற்குள் சென்று விட்டாரோ என்னவோ சிறிது நேரம் அமைதியாகவே இருந்தார். இப்ப அவங்கிட்ட எவ்வளவு பெரிய மாற்றம், ரொம்ப சந்தோஷமா இருக்காம்மா. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீதான் என்று கூறியவர் அவள் நெற்றியில் அழுத்தி முத்தமிட்டார். ஐயோ, வந்தவளை அப்படியே உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன் பாரு. நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுமா. சரியத்த என்றவள் எழுந்து அறைக்குள் வந்தாள். ஆனால் அவளுக்கு உறக்கம் வருமா என்ன? காதலியை இழந்து தவித்தவன், திருமணமே வேண்டாம் என்று இருந்தவன் எப்படி தன்னை மணந்து கொண்டான்? மணந்து கொண்டது மட்டுமா? ஒரு பெண்ணை மனதில் வைத்துக் கொண்டு எப்படி தன்னிடம் காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்டான்? என் கூட வாழணும்னு துளி கூட அவருக்கு விருப்பம் இருக்கல. அது அவருடைய நடவடிக்கையில அப்பட்டமா தெரிஞ்சது. ஏதோ ஒரு கோபம் மட்டும் அவருடைய முகத்துல அப்படியே தங்கி இருந்தது. அந்த கோபத்துலதான் என்கிட்ட அப்படி அரக்கத்தனமா நடந்துகிட்டாரு. அன்னைக்கு அவருடைய செயல்ல காமமோ பாசமோ இல்ல வேற எதுவோ இருக்கல, கோபம் மட்டும்தான் இருந்தது. அதை நினைக்கும் போது இப்ப கூட பயமா இருக்கு. ஆனா அவர் முகத்துல தெரிஞ்ச அந்த கோபம் இப்ப துளி கூட இல்ல. அது எப்படி திடீர்னு அவரால் எப்படி மாற முடிஞ்சது? அவளால் அதர்வாவை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. மாலை வீடு திரும்பிய அதர்வா ஏதோ சிந்தனையிலேயே மூழ்கி கிடந்தான். இடையிடையே யார் யாரையோ அவன் அழைப்பதும் யாரோ அவனை அழைப்பதுமாக இருக்க தன் வேலைகளை முடித்துக் கொண்டு அவனது அப்பா உண்ணவும் வந்துவிட்டார். அவன் இன்னும் வரவில்லை. அமுதா, அதர்வாவை சாப்பிட கூப்பிடுமா? அவன் அம்மா கூற மெல்லிய ஒரு தயக்கத்தோடுதான் அவனை தேடி அறைக்குள் வந்தாள். இப்போதும் யாருடனோ பேசிக் கொண்டிருக்கிறான். நீங்க சொல்ற மாதிரி எதுவும் இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது என்றவன் தன் முன் வந்து நின்ற அமுதாவை ஏறிட்டான். அத்தை சாப்பிட வர சொன்னாங்க, வரேன் என்றவன் அவள் திரும்பி நடக்க, சரி நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். மீண்டும் அவன் சிந்தனையில் ஆழ்ந்தபடியே செல்போனை மேலும் கீழும் அசைத்துக் கொண்டே அறையிலிருந்து வெளியே வந்தான். அனைவரும் அவனுக்காக உணவு மேஜையின் முன்னால் காத்திருக்க அவனும் வந்து அமர்ந்தான். சிந்தனையோடு டிஃபனை முடித்தவன் எழுந்து அறைக்கும் சென்று விட்டான். அதர்வா அம்மாவோடு இணைந்து சமையலறையை சுத்தம் செய்ய அமுதா தயாராக, வேண்டம்மா நீ போய் படுத்துக்க. அவரது அந்த வார்த்தை அவள் வயிற்றில் புளியை கரைத்தது. அரக்கத்தனமான அவனது செயலை எதிர்கொள்ள வேண்டுமோ என்ற பயம்தான் அவள் மனதில் எழுந்தது. ஒருவித தயக்கத்தோடும் பயத்தோடும் அவள் நிற்க, என்னம்மா இப்பவும் என்னுடைய மகனை நம்ப கஷ்டமா இருக்கா? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. அவன் உன்கிட்ட என்னெல்லாம் சொல்லி இருக்கான், எப்படியெல்லாம் நடந்துகிட்டான், அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ஆனா இப்ப அவன் சுத்தமா மாறிட்டான். அவனுடைய காதலி அவன் கூட இருந்த நேரத்துல அவன் எந்த அளவு மகிழ்ச்சியா இருந்தானோ அந்த அளவு மகிழ்ச்சி அவன் முகத்துல இப்ப இருக்கு. நீயும் பார்த்தல்ல என்றவர், ஆனா சாயந்தரத்திலிருந்து ஏதோ யோசனையாவே இருக்கான். அது என்னன்னு தெரியல. நீ போய் அவன்கிட்ட பேசுமா, அவன் பழைய நிலைக்கு போயிடுவானோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பிளீஸ்மா, அவன்கிட்ட போய் பேசு. உன்னாலதான் அவனை மாத்த முடியும். சரியத்த என்றவள் ஒருவித பயத்தோடு அறைக்குள் வந்தாள். சிந்தனையிலேயே மூழ்கி படுக்கையில் ஒரு புறமாக சாய்ந்து அவள் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறான் அதர்வா. அவன் இழுப்புக்கு பொற்களஞ்சியத்திலிருந்து வந்துவிட்டாள்தான். ஆனால் அதற்கு காரணம் வேறு. அவளது அதர்வாவின் அசைவுகளை அவனில் பார்த்ததால், அது அவளை கட்டி போட்டதால் தான் அவனோடு வந்தாளே தவிர இவனோடு வாழும் எண்ணம் அவளுக்கு துளியும் இல்லை. எட்டாவது நாள் அவளோடு அம்மன் கோயிலில் இருப்பதாக வாக்கு கொடுத்து விட்டு அல்லவா வந்திருக்கிறான். அந்த எட்டாவது நாளுக்காக அவள் காத்திருக்கிறாள். அன்று துறவியாகவே விரும்புகிறேன் என்று கூறி அவன் முகத்தில் கரியை பூச வேண்டும். அதுதான் அவளது முடிவாக இருந்தது. அறைக்குள் தயங்கி தயங்கி வந்த அமுதவர்ஷினியை ஆழமாக பார்த்த அதர்வா படுக்கையிலிருந்து எழுந்து சாய்ந்து அமர்ந்தபடியே, எங்க வா, வந்து உட்காரு என்றான். இல்ல, நான் கீழே படுத்துக்கிறேன். அதை பத்தி அப்புறமா பேசி முடிவெடுக்கலாம். இப்ப நான் உங்ககிட்ட பேசணும், வா. என்ன பேசணும்? அவன் அருகில் நெருங்கி வந்தபடியே அவள் கேட்டாள். உங்க அம்மா எனக்கு போன் பண்ணியிருந்தாங்க. அம்மாவா? ஆமா. உனக்கு ஏதோ தெய்வீக சக்தி எல்லாம் இருக்காமே, அத அவங்க முழுசா நம்புறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அது அவங்க சைடு வாதம். நான் உன்னுடைய சைடு என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன். எட்டாவது நாள் அவள் எடுக்கும் முடிவுக்கு ஒரு அழகான வழி கிடைத்து விட்டது என்று மகிழ்ந்தவள், இதுதான் நல்ல சான்ஸ், இதையே பயன்படுத்தி இங்கிருந்து தப்பிச்சிட வேண்டியதுதான் மனதில் நினைத்துக் கொண்டாள். உனக்கு உண்மையிலேயே தெய்வீக சக்தி இருக்கா? பொய் சொல்ல நா கூசியது. அதுவும் தெய்வீக சக்தி என்று எல்லாம் பெரிய பொய் சொல்ல முடியுமா என்ன? அவள் நான் அவளையும் அறியாமல் இல்லை என்று உண்மையை உளறியது. அடிப்பாவி, உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டியே. மனதிற்குள்ளிருந்து ஒரு குரல் எழுந்தது. அப்புறம் எப்படி நடக்க போற விஷயங்களை நீ சரியா சொல்ற? தெரியல, என்னுடைய மனசுல தோணுது, நான் சொல்றேன், அது நடக்குது, அவ்வளவுதான். அவள் அம்மா கூறுவது சரி என்பது போல் அல்லவா இவள் பேசிக் கொண்டிருக்கிறாள். அவனுக்கு கூட ஒரு அனுபவம் இருக்கிறது அல்லவா? அது சரியாக இருந்தால் அந்த ஊர் இவளை தனக்கு விட்டு கொடுக்குமா என்ன? அவள் கை நழுவி செல்வது போல் அவனுக்கு தோன்ற ஏனோ அது கோபமாக பிரதிபலித்தது. சும்மா அப்படி உனக்கு தோணுமா? அப்படி தோண ஏதாவது காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணம் என்னன்னு தான் கேட்டேன். கோபமாக அவன் கேட்க, அவன் கோபத்தை தூண்டிய மகிழ்ச்சியில் இதை காரணமாக வைத்து சண்டை போட்டு பிரிந்து விடுவது என்று முடிவு செய்தவள் அவனது கோபத்திற்கு இணையான கோபத்தை காட்டி, அது எனக்கு எப்படிங்க தெரியும் என்று கேட்டாள்.
அவளது எண்ணத்தை சட்டென்று புரிந்து கொண்ட அதர்வா சாந்தமானான். அப்படின்னா நீ ஒரு தெய்வ பிறவின்னு சொல்றியா? தெரியாது, எனக்கு தூக்கம் வருது என்றவள் ஒரு தலையணையை படுக்கையிலிருந்து எடுக்க அவள் கையை பிடித்து இழுத்து படுக்கையில் சாய்த்தவன் அவளை அங்கும் இங்கும் அசைய விடாமல் அவள் மீது காலை தூக்கி போட்டு கட்டி பிடித்து கொண்டான். தூக்கம் தானே வருது? எனக்கும் தூக்கம்தான் வருது. இங்கே என் கூடவே படுத்து தூங்கு. கண நேரத்தில் அனைத்தும் நடந்தேறிவிட்டது. இதை எதிர்பார்க்காததால் அவனை எதிர்க்கவோ தடுக்கவோ தாக்கவோ முடியாமல் தடுமாறி போன அமுதவர்ஷினி அவனிடம் சிக்கிக் கொண்டாள். மிகுந்த பலசாலியான அவன் பிடியிலிருந்து தப்புவது இயலாத காரியமே. ஆனாலும் ஒன்றிரண்டு முறை அவன் அணைப்பில் இருந்து விடுபட முயன்றாள். ஆனால் தோற்றுதான் போனாள். வேறு வழியின்றி ஆடாமல் அசையாமல் விழிகளை மூடி அவள் கிடக்க இரண்டு நாட்களாக தூக்கத்தை இழந்து தவித்துக் கொண்டிருந்தவள் அவனது இதமான அணைப்பிலும் அவனது உடலின் இதமான சூட்டிலும் கட்டுண்டு கண நேரத்தில் உறங்கிப் போனாள். காலையில் யாரோ தட்டி எழுப்புவது போல் தோன்ற மெல்ல விழிகளை திறந்தவள் அவள் முன் இரு கப் டீயோடு நிற்கும் அதர்வாவை கண்டு சட்டென்று துள்ளி எழுந்து கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள். ஏழு மணி. குட் மார்னிங் என்றவன் நீட்டிய டீயை வாங்கி கொண்டவள் குட் மார்னிங் என்றாள். சட்டென்று அவள் கன்னத்தில் முத்தமிட்டவன் குட் மார்னிங் சொன்னா திருப்பி இப்படிதான் குட் மார்னிங் சொல்லணும் என்று கூறியபடியே அவள் அருகில் நெருக்கமாக அமர்ந்தான். நெளிந்தவள் மெதுவாக நகர்ந்து அமர அவன் மீண்டும் நெருங்கி அமர்ந்து டீ பருக ஆரம்பித்தான். ஆனால் அவளால் டீ பருக முடியவில்லை. முன்னால் இருந்த டீப்போ மீது டீ கப்பை வைத்துவிட்டு அவள் எழ முயல அவள் கரத்தை பிடித்தான். எங்க போற? நான் பாத்ரூம் போகணும். நான் கூட தான் இன்னும் குளிக்கல. ஒன்னா குளிக்கலாமா? தண்ணி மிச்சமாகும். அவன் குறும்பாக கூற அவள் முகம் கோபத்தில் சிவந்தது. பிளீஸ் என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல. நான் பேசினதா இல்ல என்னையா? ரெண்டும் தான். அது உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு புரியுது, அதை விட்டுடு. நேத்து நான் கேட்ட கேள்விக்கு நீ சரியா பதில் சொல்லலையே, இப்ப சொன்னா நல்லா இருக்கும். கேள்வியா? ஆமா. உனக்கு ஏதாவது தெய்வீக சக்தி இருக்கா? என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க மிஸ்டர் அதர்வா? நான் துறவி ஆகணும்னு தான் ஆசைப்படுறேன். எனக்கு அந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு. பிளீஸ் என்னை விட்டுடுங்க. அவன் முகம் சட்டென்று ஒளி இழந்தது. அவள் கரத்தை விடுவித்தவன், ஓகே வர்ஷினி, நீ துறவியாக ஆசைப்படுறேன்னா நான் கண்டிப்பா தடுக்க மாட்டேன். உன்னுடைய விருப்பத்துக்கே விட்டுடுறேன். அவள் வேகமாக குளியலறைக்குள் சென்று மறைந்தாள். வெறுமனே நேரத்தை அதனுள் தாராளமாக கழித்துவிட்டு அவள் வெளியே வரும்போது எட்டு மணி. கண்ணாடி முன் நின்று தன்னை சரிபார்த்து கொண்டிருப்பவன் அலுவலகம் செல்ல தயாராகி நிற்கிறான். அவளை கண்டதும், என் மேல இருக்கிற கோபத்தை ரொம்ப சூப்பராவே காட்டுற, அதுக்காக ஆபீஸ் போகாம இருக்க முடியுமா என்ன? பக்கத்து ரூம்ல போய் குளிச்சுட்டு வந்தேன். எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். சாயந்தரம் வெளியே போலாமா? நான் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துடுவேன், நீ ரெடியாயிரு. சாரி, நான் எங்கேயும் வரல. அஞ்சு மணிக்கு நீ ரெடியா இருக்க, அவ்வளவுதான் என்று கூறியவன் தன் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டான்.
பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.